Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிராக்டர் டிப்பர் புதுசு, புது டிராக்டர் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. டிப்பர் வந்து நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. சேனல் சேஸு, குறுக்கு சேனல் இருபது குறுக்கு சேனல் இருக்குது. நல்லா ஹெவி லோடுக்குமே தாங்கும். டிஸ் பிளாட்ஃபார்மை சீக்கிரம் குழி விழாது, டேமேஜ் ஆகாது. புது டிப்பர் வேணுன்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பரோட வந்து சைடெல்லாம் டைமண்ட் ஷீட் தான். இருபது குறுக்கு சேனலு, கட்டும் ஹெவியாக இருக்குது. ச நல்லா தே திக்னஸும் நல்லாயிருக்கு. ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு பாயிண்ட் ரேஞ்சுக்கு வரும். மேலே ஆங்கிள் நீங்கள் வைக்கிறதுக்கும் விட்டுருக்குறாங்க. நீங்கள் மேலே ஆங்கிளோ இல்லை பலகையோ ஏதோ வச்சுக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். Salem tipper, double door tipper. உள்ளே பார்த்துக்கோங்க, பிளாட்ஃபார்மும் பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குது. புதுசாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. புதுசாக வேணுன்றவங்க வந்து அமௌண்ட்டு கட்டி அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். டிப்பருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு டெலிவரிக்கு நாங்கள் வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரிக்கான வண்டிக்கான வாடகை நீங்கள் தான் கொடுக்கணும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஃபிக்ஸ்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா டெலிவரியை நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். டிப்பரில் வந்து டயரெல்லாம் பாருங்கள். இந்த ட டிப்பரில் டயர் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. மற்றபடி மற்ற டிப்பர்லலாம் டயர் வந்து மீடியமான கண்டிஷனில் தான் இருக்கும். புது டிப்பரு, கட்டு பாருங்கள், ஹெவி கட்டு, இருபது குறுக்கு சேனல், கீழே டைமண்ட் சீட்டு தான் போட்டிருக்கிறாங்க. சைடும் டைமண்ட் சீட்டு தான் போட்டிருக்கிறாங்க. டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் நீங்கள் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் டெலிவரிக்கு நாங்கள் வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வண்டிக்கு நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்துடலாம். டிப்பர் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் அமௌண்ட்டு கட்டிக்கலாம், வண்டியை எடுத்துகிட்டு போயிடலாம். நேரில் வந்து பாருங்கள். பிளாட்ஃபார்மெல்லாம் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. நீங்கள் மேலே ஒரு யூனிட்டுக்கு வைக்கிறதுக்கு ஆங்கிளும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதிலே பலகையோ இல்லை இரும்பு ஆங்கிளோ வச்சுக்கலாம். டிப்பர் நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது, புதுசு. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பேசி எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.